SATHYA VEDAM பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் SATHYA VEDAM.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சத்திய வேதத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான தேவ பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பான வாழ்த்துதல்கள். நோவா வாழ்ந்தது 950 வருஷம். நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது மிக குறுகின வருஷம். இந்த கேள்விகளுக்கு வேதத்தின் அடிப்படையில் நாம் பதில்களை பார்ப்போம். ஆதியாகமம் 9வது அதிகாரம் 28-29 ஜல பிரளயத்தின் பின்பு நோவா 350 வருஷம் உயிரோடு இருந்தான். நோவாவின் நாட்கள் எல்லாம் 950 வருஷம். அவன் மரித்தான். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். ஆதியாகமம் 2:15 சொல்லப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, அதை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ள தேவன் கட்டளையிட்டார். ஆதியாகமம் 1:28-29 சொல்லப்பட்டிருக்கிறது. இது பூமியின் ஆரோக்கியத்தையும் ஒருமைப்பாட்டையும் பராமரிக்க தேவன் ஜனங்களுக்கு கொடுத்த கட்டளை. நோவா 600 வயதாகும் பொழுது மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்களெல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகள் திறவுண்டன. ஆதியாகமம் 6:11. இதன் காரணமாக பேரழிவு மாற்றம் ஏற்பட்டது, கெட்டாஸ்ட்ரோபிக் சேஞ்ச். நான் நினைக்கிறேன் இதுக்கு முன்னாடி அந்த பூமி ஒரு நல்ல ஏசி போல இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது முக்கியமான காரணம் நாசா கூறியது போல் வெப்பமயமாகுதல். இந்த பூமி வெப்பமயமாகுதலுக்கு மெயின் காரணம் என்னன்னீங்கன்னா மனித செயல்பாடுகள், அதாவது ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதன் காரணமாக க்ரீன் ஹவுஸ் கேஸஸ் அது பெருகிட்டது, அது அதிகமாச்சு. அது க்ரீன் ஹவுஸ் கேஸஸ் அதிகமானால் அதனோட முடிவு தான் நம்ம குளோபல் வார்மிங், அதாவது பூமி வெப்பமயமாகுதல். இதனால் புதைப்படிவ எரிபொருட்கள், அதாவது கால்நடை வளர்ப்பது, நிலக்கரி, எண்ணெய், இந்த எரிவாயுக்களின் நிமித்தம் க்ரீன் ஹவுஸ் கேஸஸ் அதிகமாகும். க்ரீன் ஹவுஸ் கேஸஸ்னால் என்னது? கார்பன் டை ஆக்சைடு, இந்த வெஹிக்கிள்லேருந்து வெளியாகிறதான carbon dioxide, methane, nitrous oxide, hydrofluorocarbon, perfluorocarbon, sulphur hexafluoride, nitrogen trifluoride. So இந்த க்ரீன் ஹவுஸ் கேஸஸ் அதிகமானதுனால தான் பூமி வெப்பமயமாயிற்று. அதாவது இதனால் என்ன பின்விளைவுனா, சுருங்கும் மலை பனிப்பாறைகள், கிரீன்லாந்து, அண்டார்டிகா மற்றும் ஆர்டிக் பனி உருகுவதை வேகப்படுத்துதல், பூக்கள் செடிகள் பூக்கும் நேரங்களில் மாறுதல், இது எல்லாத்துக்கும் காரணமே குளோபல் வார்மிங் தான். இந்த பேரழிவு மாற்றமும் பூமி வெப்பமயமாகுதல், இந்த ரெண்டு காரணங்களினால நம்மளுடைய ஆயுசு நாட்கள் குறைந்து விட்டது. நோவா 950 வருஷம் உயிரோடு இருந்தார். மோசே 120 வருஷம். நம்மளுடைய ஆயுசு நாட்களோ 70 வருஷம். பலத்தின் மிகுதியால் 80 என்று தாவீது சங்கீதத்தில் கூறுகிறார். இந்த பூமியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய கையில் இருக்கிறது. தேவன் உருவாக்கிய
நோவாவின் காலத்தில் இருந்த ஜனங்களின் பாவம் அக்கிரமம் மிகுதியால் உண்டான ஜலப்பிரளயம் பேரழிவு மாற்றத்திற்கு ஒரு பெரிய காரணம். அடுத்து ரெண்டாவது காரணம், நம்முடைய நவீன செயல்பாடுகள், இயற்கை மாசுபடுதல், சொகுசு வாழ்க்கைக்காக அதன் நிமித்தம் நம் க்ரீன் ஹவுஸ் கேஸஸ் இன்க்ரீஸ் ஆனதுனால பூமி வெப்பமயமாகுதல். இந்த இரண்டு காரணங்கள், பேரழிவு மாற்றம், இந்த பூமி வெப்பமயமாகுதல், இது நம் நிமித்தம் நம்முடைய ஆயுசு நாட்களை நாமே குறைத்து கொண்டோம்.
மனித நடவடிக்கைகளினால் பூமியை மாசுபடுவதை தவிர்த்து தேவன் சொன்னபடி பூமியை பாதுகாத்து கீழ்ப்படுத்தி அதை ஆண்டு கொண்டு தேவ கிருபையினால் நாம் ஒவ்வொருவரும் சுதந்தரித்து கொள்ள தேவன் நம்மளுக்கு அருள் புரிவாராக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிறதான ஒவ்வொருவரும் நம்முடைய வேதத்திற்கு வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நடந்து தேவனை பிரியப்படுத்த பார்ப்போம். கர்த்தர் தாமே நம்மளுக்கு நீடிய ஆயுசு நாட்களை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.